Hello everyone, நான் உங்கள் doctor Syed Azharuddin, neonatologist plus paediatrician. குழந்தை அழுகிறதுக்கு பல காரணம் இருக்குது. அதில் மெயினான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேரண்ட்ஸ் செய்கிற அந்த தவறுனாலேயே குழந்தை அழுதுகிட்டே இருக்கும். ஆனால் பேரண்ட்ஸ்க்கு ஏன் குழந்தை அழுகுதுன்னு தெரியாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைக்கு போடக்கூடிய ட்ரெஸ், பேம்பர்ஸ் எதுவாக இருந்தாலும் எலாஸ்டிக் மெட்டீரியலில் நீங்கள் போடக்கூடாது. போட்டீங்க அப்படின்னா அந்த எலாஸ்டிக் மெட்டீரியல் அவங்களுடைய ஸ்கின்னை டேமேஜ் பண்ணிடும். இது வந்து என்னுடைய கிளினிக்கில் எடுத்த ஃபோட்டோ. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த குழந்தைக்கு எலாஸ்டிக் மெட்டீரியலில் ட்ரெஸ்ஸு போட்டனால ஸ்கின்னில் அந்த மார்க் இருக்குது. ஈவன் அந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் ரிமூவ் பண்ணாலுமே அந்த உங்களுக்கு பெயினை க்ரியேட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இதற்காக நீங்கள் பேம்பர்ஸ் யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை ட்ரெஸ்ஸஸ் யூஸ் பண்ணாலும் சரி, அவங்களுக்கு எலாஸ்டிக் மெட்டீரியலை அவாய்ட் பண்ணுங்கள். பேம்பர்ஸ் ஒட்டுற மாதிரி டைப்பை யூஸ் பண்ணுங்கள். ஈவன் நீங்கள் பேம்பர்ஸே யூஸ் பண்ணாலும் எல்லா நேரமும் பேம்பர்ஸ் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு காட்டன் கிளாத்தை போட்டு அவங்களுடைய ப்ரைவேட் ஏரியாவை க்ளோஸ் பண்ணி வைங்க. வெளியே போகும்போது மட்டும் பேம்பர்ஸ் யூஸ் பண்ணுங்க. இப்படி நீங்கள் பண்ணுறதுனால அவங்களுக்கு பேம்பர்ஸ் ரிலேட்டட் ரேஷஸ் வர்றதை தவிர்க்கலாம். இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பார்க்குறதுக்கு தொடர்ந்து என் சேனலை பார்த்துக்கிட்டே இருங்க. Until then, bye bye.